ஆகஸ்ட் மாதம் நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு ஒன்று. வாழ்வளிக்கும் வள்ளலே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பிரசனத்தை நாங்கள் உணரும்படியாக செய்ததற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நீங்கள் காணும்படியாக செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பிள்ளைகள் என்ற ஆண்டவரே உரிமையோடு உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பாரும். எங்களுக்குள்ள இருக்கின்ற எல்லா தீய சக்திகளையும் நீரே விரட்டி அடித்தருளும். உம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு எங்களை வலுப்படுத்தியருளும். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை தூய்மையாக்கியருளும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்குரிய காரியங்களை குறித்து திட்டமிட்டு அதை செயல்படுத்துவதில் ஆண்டவரே நாங்கள் ஆர்வமாக இருப்பதற்கு உம்முடைய கரம் எங்களுக்கு தேவையப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே, உம்முடைய வேதத்தை படித்து அதை நாங்கள் வாழ்வாக்குவதற்கு உம்முடைய ஆவியின் வல்லமைகளையும் கொடைகளையும் எங்களுக்கு பொழிந்தருளும். வல்லமையின் தேவனே, எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதையில் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய தேவைகள் நீரே சந்தியும். குறிப்பாக அமைதி இல்லாமல் ஒவ்வொரு குடும்பங்களும் இயேசுவே சீரழிந்து சின்னாபின்னமாய் கொண்டிருந்த நேரத்திலே தகப்பனே, உம்முடைய பரிசுத்த கரம் அவர்களோடு இருந்து அந்த குடும்பத்தை ஒன்று சேர்ப்பதாக. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் மதித்து அன்போடு ஆண்டவரே அந்த குடும்பம் ஒரு தெய்வீக குடும்பமாக மாறும்படியாக செய்தருளும். அன்பு இயேசுவே, சிறையில் இருக்கின்றவர்கள் அவர்களுடைய குடும்பங்களை நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய குடும்பத்திற்கு நீரே தந்தையாக, தாயாக, உற்றாராக, உறவினராக இருந்தவர்களை பேணி காத்தருளும். அவர்களுடைய பொருளாதார தேவைகளை நீரே சந்தியும் இயேசுவே. அன்பு ஆண்டவரே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல நோய்களினால் அவதிப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் விடுதிகளிலும் தங்கியிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். உம்முடைய தெய்வீக கரம் அவர்களை தொட்டு குணப்படுத்துவதாக. ஆண்டவரே, நீரே மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் என்று எங்களுடைய வாழ்க்கையில் நீரே உண்மையான விடுதலையை தரும்படியாக ஆண்டவரே உம் பாதத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் சமர்ப்பிக்கின்றோம். படிக்கும் குழந்தைகளையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து அவர்களுடைய படிப்பு காரியங்களை குறித்து இயேசுவே ஆண்டவரே கவலைப்படுகின்ற பெற்றோர்களை ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே துணையாக இருந்தருளும். பொருளாதார வசதிகள் மற்றும் தேவைகளை நீரே பூர்த்தி செய்து கொடுத்தருளும் அப்பா.
வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும். வீடு இல்லாமல் வீதி ஓரங்களில் தங்கியிருக்கின்றவர்கள் என்று பல பேர் தகப்பனே, அவர்களுக்கு ஆண்டவரே நீரே ஒரு இருப்பிடத்தை கட்டி கொடுத்து என்றும் எப்போதும் உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் அந்த குடும்பத்தில் இருக்கும்படியாக செய்தருளும். தந்தையே, உமக்காக நாங்கள் எங்களையே ஒப்பு கொடுக்கின்றோம். உமக்கு எதிராக நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரே நீர் பொருட்படுத்தாமல் எங்கள் மீது உம்முடைய கருணை கண்களை காமிப்பதற்காக நன்றி இயேசுவே. அதே இரக்கத்தோடு நாங்களும் மற்றவர்களை பார்ப்பதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு மனதை தந்தருளும் இயேசுவே. மற்றவர்களை மன்னித்து அவர்களை ஏற்று அவர்களுடைய குற்றங்களை சுட்டி காட்டாமல் அவர்களை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கான நல்ல ஒரு மனதையும் சிந்தனையும் எங்களுக்கு தந்தருளும். எப்போதும் கடவுளை நேசிப்பது போல நாங்களும் ஆண்டவரே பிறரை நேசிப்பதற்கு எங்களுக்கு உண்மையான உள்ளத்தை தந்தருளும் அப்பா. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையுமே உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களுக்கு வலுவூட்டுகிறவர், நீரே எங்களுக்கு வாழ்வை கொடுக்கின்றவர், நீரே எங்களுக்கு எல்லா விதத்திலும் எவ்வேளையும் எங்களோடு இருந்து எங்களை திடப்படுத்துகின்றவர் நீர் ஒருவரே அப்பா. உம்முடைய காரியங்களை குறித்து நாங்கள் எப்போதும் சிந்திக்கவும் அதை செயல்படுத்தவும் எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பயனுள்ள விதத்தில் நாங்கள் நடப்பதற்கு உம்முடைய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு பொழிந்தருளும். எப்போதும் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.